மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு துக்கப்பட்டு என்னடா செய்யலாம், வாழ்றதா சாகிறதா, நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமேன்னு சொல்லி ரொம்ப மனம் உடைஞ்சு போய் இன்னைக்கு காலையிலே இந்த வீடியோவை பாக்குறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் அந்த வார்த்தை சொல்ல சொல்லுகிறார். பிலிப்பியருக்கு எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வார்த்தையிலே உங்களுக்குரிய வார்த்தையை அவர் வைத்திருக்கிறார். இன்றைக்குரிய மன்னா என்ன தெரியுமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஆமென். நீங்கள் எதையாவது குறித்து கவலைப்பட்டிருக்கீங்களா? நிறைய காரியங்களை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு கவலைப்பட்டு நொந்து நூலாய் போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றது, இன்னைக்கு நீ செய்யக்கூடாது என்ன தெரியுமா? இன்னைக்கு முழுவதும் நீ செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீ ஃபுல்லா கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு மட்டுமல்ல, இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். என்னடா இது, கவலைப்படாம எப்படி இருக்க முடியும்? எனக்கு இருக்கிற பிரச்சனை தலைக்கு மேல பிரச்சனை இருக்குது, என்னை சுற்றிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் எங்க திரும்பினாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிரச்சனையில இருக்கும்போது நான் எப்படி கவலைப்படாம இருக்கிறது? எனக்கு எவ்வளவு தேவை இருக்கு தெரியுமா? என் குடும்ப சூழ்நிலை என்ன தெரியுமா? நான் படுற கஷ்டம் என்னன்னு தெரியுமா? என் பிள்ளைகள் படுற கஷ்டம் என்ன தெரியுமா? என் குடும்பம் படுற கஷ்டம் என்ன தெரியுமா? இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி கவலைப்படாம இருக்கிறது அப்படி சொல்றீங்களா? நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுவீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா விடல, உங்க கவலைகளை எல்லாம் அவர்கிட்ட நீங்க தெரியப்படுத்தணும்னு சொல்றாரு. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். இன்றைக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்துல நீங்க அவர்கிட்ட தெரியப்படுத்தணும். செய்யக்கூடாதது என்ன? கவலைப்படக்கூடாது. நீங்க கவலைப்படாம உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தேவனிடத்திலே ஸ்தோத்திரத்தோடே கூடிய நீங்க தெரியப்படுத்துவீங்கன்னா, நிச்சயமா சொல்றேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்ன ஆண்டவர் உங்க பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? உங்க தேவையை சந்திக்க மாட்டாரா? உங்களுக்குரிய எல்லா நன்மையும் அவர் தரமாட்டாரா? அவர் மூலமா நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நிறைவேறாதான்? யாரிடத்துல உங்க பிரச்சனையை சொல்லாதீங்க, கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய தேவனிடத்துல தெரியப்படுத்துங்கள். உங்க மாமா கிட்ட நீங்க தெரியப்படுத்த வேண்டாம், உங்க மச்சான் கிட்ட தெரியப்படுத்த வேண்டாம், உங்க அக்கா கிட்ட தெரியப்படுத்த வேண்டாம், உங்க பக்கத்து வீட்டுல தெரியப்படுத்த வேண்டாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நீங்க தெரியப்படுத்த வேண்டாம், வேலை பார்க்குற இடத்துல தெரியப்படுத்த வேண்டாம். உங்க கவலைய, உங்களுக்கு என்ன கவலை இருக்குன்னு உங்க ஓனருக்கு தெரிய வேண்டாம். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. யாருக்கு தெரியப்படுத்தணுமா? தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன்னா உங்க பிரச்சனையும் உங்க கவலைகளையும் நீங்க மனுஷனிடத்துல தெரியப்படுத்துவீங்கன்னா அவன் குத்தி காட்டுவான். எப்பவும் தெரியுமா? உடனே சொல்ல மாட்டான். எல்லாத்தையும் வாங்கி மனசுக்குள்ள வச்சுட்டு ஒரு நாள் ஏதாவது பிரச்சனை வரும்போது அவன் சொல்லுவான், டேய் உனக்கு வந்த பிரச்சனை எனக்கு தெரியும், அதனால தான் நீ இப்படி தப்பு பண்ண போய் தான் இவ்வளவு பாடுபடுற, உனக்கு அதான் இவ்வளவு கவலைன்னு சொல்லி அன்னைக்கு நம்மளை முதுகுல குத்துவான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷரிடத்திலே விழாதிருங்கள், தேவனுடைய பாதத்திலே விழுங்கள். அதை ஸ்தோத்திரத்தோடே கூடிய தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க. சரி, நான் கேட்கிறேன், கவலைப்படுறதுனால உங்களால என்ன செய்ய முடியும்? இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, ஒரு முழத்தை நீ கூட்டிருவியா, ஒரு முழத்தை நீ குறைச்சிருவியா? கவலைப்படுறதுனால உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாதே. ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நீ ஏன் செய்யறதுக்கு துடிக்கிறாய்? ஒவ்வொரு நாளும் கவலை, ஒவ்வொரு நாளும் கண்ணீர், ஒவ்வொரு நாளும் புலம்பல். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நீ கவலைப்படவே வேண்டாம். உன் துக்கங்கள் எனக்கு என்னன்னு தெரியும், உன் குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் என்னன்னு தெரியும், உன்னுடைய அவமானம் எனக்கு தெரியும், உன் நிந்தை எனக்கு தெரியும், நீ படுகிற பாடுகள் எல்லாம் எனக்கு தெரியும். நான் அவைகளை உன்னிடத்திலிருந்து மாற்ற வல்லமையுடைய உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நான் உனக்கு எல்லாவற்றிலும் சகாயம் செய்வேன். உன் துக்கங்களை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன் தேவைகளை நான் சந்திப்பேன். உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நானே முன்னின்று அதை செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஐயோ, பெத்த பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன், ஆனா ஒரு வாய் தண்ணி கொடுக்கறது கூட ஆள் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினால ஆண்டவற்றை தெரியப்படுத்துங்க. நீங்க செய்ய வேண்டியது இன்றைக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்லது நடக்கலையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நீங்க நினைச்சது கிடைக்கலையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. சில நபர்கள் உங்களை விட்டு தூரம் போறாங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நீங்க நினைச்ச இடத்துல இருந்து பணம் வரலையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நல்லது நடந்தா மட்டும் ஸ்தோத்திரம் இல்ல, தீமை நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள்னு நீங்க அவற்றை ஒப்பு கொடுக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எல்லாவற்றுக்கும் மேலான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் தருவார். நீங்க அவர்கிட்ட ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்துல தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு நம்ம எதை செய்யணுங்கிறோமோ அதை செய்யாம எதை செய்யக்கூடாதுங்கிறோமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். கவலைப்படக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது, ஆனா நம்ம கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்துல அவர்கிட்ட தெரியப்படுத்துங்கன்னு தான் வேதம் சொல்லுது. ஆனா நம்ம ஜெபம் பண்றதே இல்லை. எல்லாம் பண்ணுவோம், விளையாடுவோம், ஓடுவோம், ஜிம்முக்கு போவோம், ஃபேஸுக்கு நிறைய பியூட்டிஷன் போவோம், படிப்புக்கு காலேஜுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம், டியூஷனுக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா செய்ய வேண்டிய கர்த்தரோடு இருக்கக்கூடிய நெருக்கம், ஜெபம், வாஞ்சை, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு கடுகளவு கூட நம்ம முதலீடு பண்ணுவதில்லை, முயற்சி பண்ணுவதில்லை. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? எல்லாவற்றையும் நான் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்துல நான் அவரிடத்துல தெரியப்படுத்தணும். நீங்க தெரியப்படுத்த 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 பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அவர் காதுள்ளவர், அவர் கண்ணுள்ளவர். உங்க ஜெபத்தை கேட்டு அவர் நிச்சயமான ஒரு பதிலை கொடுப்பார். உங்க கவலைகளை எல்லாம் அவர் மாற்றி போடுவார். உங்க நிந்தைகளை அவர் மாற்றி போடுவார். உங்க அவமானங்களை அவர் மாற்றி போடுவார். உங்க தேவைகளை அவர் சந்திப்பார். உங்க குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நீங்க செய்யாம இருப்பீங்களா? கவலைப்படாம இருக்க முடியுமா உங்களால?
நீங்க கர்த்தரை விசுவாசிப்பீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க. ஸ்தோத்திரத்தோடய கூடிய ஜெபத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துவீங்களா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, நான் நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுவேன். ஸ்தோத்திரம் பண்ணுதல் கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு சமம். நீங்க கர்த்தரை எவ்வளவுக்குள்ள ஸ்தோத்திரம் பண்றீங்களோ, உங்க பிரச்சனைகளோடு கூட கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பரலோகத்தில் இருக்க தகப்பன் உங்க துக்கங்களை எல்லாம், உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஒரு பெரிய அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தருவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.